ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது Goat படத்தோட ட்ரெய்லர் அப்டேட் வந்து இன்றைக்கி வரும் அப்படின்னு நேற்று ஒரு ட்விட்டை வந்து போட்டு விட்டுச்சு அந்த அம்மா. போட்டு விட்டது மட்டும் இல்லாமல் சரி இன்றைக்கி வரும் வரும்னு காலையிலேருந்து விஜயண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த டயத்தில் கடைசி வரைக்கும் வரலங்க. சரி ஈவினிங்காவது அந்த ஒரு அப்டேட் வந்து வந்துடும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இன்றைக்கி ஒரு ஆறு பதினாறுக்கு வந்து ஒரு ட்விட்டை வந்து போட்டு விட்டுருச்சு. அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ட்ரெய்லரோட அப்டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE channel வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்ற மாதிரி காலையிலேருந்து ஒம்பது மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோமாப்பா. சரி காலையில் விட்டுருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி மதியமாவது விடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மதியமும் வரல. சரி ஈவினிங்காவது வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் வேறு ஒரு ட்விட்டு வந்து வருதுங்க. நாளைக்கு ஆறு மணிக்கு இந்த ட்ரெய்லருக்கான ஒரு தரமான அப்டேட் வந்து வரும் அப்படின்னு ஒரு ட்விட்டை வந்து போட்டு முடிச்சிட்டாங்க. யோ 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 என்னையா விளையாடிக்கிட்டு இருக்கீங்க? நேற்று என்னடானா நான் இன்றைக்கி வந்து ட்ரெய்லருக்கான அப்டேட் வந்து வந்துடும் அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கி என்னடானா நாளைக்கு ட்ரெய்லருக்கான அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. எப்போதாயா விடுவீங்க? நாங்களும் எவ்வளோ நாளைக்கு தாயா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது? இந்த ஒரு ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஈகராக. சம்பவம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அந்த சம்பவத்தை பண்ண விடுங்கப்பா எங்களை அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு தான் நாங்களும் நல்லவனாகவே நடிக்கிறது அப்படின்ற மாதிரி நாங்கள் லியோவில் வச்ச டார்கெட்டை இந்த கோட்டில் தெறிக்க விடுவோம், வியூஸ் எல்லாம் செதறும், லைக்ஸ் எல்லாம் பறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏயா நீங்கள் ட்ரெய்லர் விட மாட்டீங்க அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் சோசியல் மீடியாவை கலக்கிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி ஃபுல்லாக எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா இந்த ஒரு ட்ரெய்லர் அப்டேட்டுக்காக அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். வேறு லெவலில் அந்த ஒரு ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணுங்க வேமா, அப்போ தான் நாங்களும் வந்து சம்பவங்கள்லாம் செய்ய முடியும். நாளைக்கு ஆறு மணிக்கு அந்த அப்டேட் வரும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு ஆறு மணிக்கு ரெடி ஆகிக்கோங்க, அந்த ஒரு அப்டேட் வந்து வரும். வந்த உடனே என்றைக்குன்னா பதினஞ்சாந்தேதி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சுதந்திர தினம் அன்னைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ வந்து அந்த ட்ரெய்லர் வந்து வரப்போகுது அப்படின்னு. பதினஞ்சாந்தேதி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாலிடே அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணால் தெரிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக சுதந்திர தினத்தன்னைக்கு ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தளபதிக்கான அப்டேட்ஸ் எல்லாமே வந்த உடனே நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.